நிலத்தடி போர் போடும் அனைவருக்கும் வருணபகவான் அருள் கிடைக்கட்டும் ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவிடம் தெரிவித்துக் கொள்கிறேன் ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நிலத்தடி நீர் எடுப்பதற்கு போர் போடுவதற்கான நல்ல நாட்களை பார்ப்போம் முக்கியமாக இதில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ளும் வீட்டு உறுப்பினர்களின் நட்சத்திரங்கள் புரிந்திருந்தால் விசேஷமானது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐய தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம் வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம் திருமணம் வாஸ்து பூஜை கிரகப்பிரவேசம் திருமண பத்திரிகை எழுதுவது பூமி பூஜை ருது பூஜை நாமகரணம் லக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை குலதெய்வம் பூஜை நவகிரக பூஜை சத்யநாராயணர் பூஜை ஆயுஷோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும் ஆயாதி மணியடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும் நேரில் அல்லது போன் மூலம் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நாள் குறித்தல் திருமண பொருத்தம் ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் ஒவ்வொரு தேதிக்கும் இடையில் உள்ள குறிப்புகளின்படி நடந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் நிச்சயம் என்னிடம் ஃபோன் மூலம் சுபவிசேஷத்திற்கு விசேஷத்திற்கு வாங்குபவர்கள் அந்த சுபவிசேஷம் முடியும் வரை அந்த தேதிக்குரிய சந்தேகம் கேட்கலாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிபிகேஷனில் பெறுங்கள் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க திருமணப் பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடரிடத்தில் நட்சத்திரப் பொருத்தம் எத்தனை உண்டு என்று கேட்பதோடு கட்டம் போட்டு பொருத்தம் பார்க்கச் சொல்லி அந்த குறிப்பையும் எழுதி வாங்குவது உங்கள் கடமை பத்துவித பொருத்தம் இருந்தும் கட்டம் பொருத்தம் இல்லையெனில் வாழ்க்கை நலம் பெறாது ஆனால் பத்துவிதப் பொருத்தம் இல்லாமல் கட்டம் பொருத்தம் சிறப்பு பெற்றால் வாழ்க்கை நலம் பெறும் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேபிரை திவித்தியை திதி ரேவதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் சந்திரஹோரை விருச்சக லக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம் பரணி பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிரை சஷ்டிதிதி ரோகிணி நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் மாலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் சுக்கிரஹோரை மேனம் லக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகசீரிஷம் அவிட்டம் திருவாதிரை சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி அக்டோபர் மாதம் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்பிறை சதுர்தசி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குருஹோரை விருச்சக லக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம் கித்திகை உத்திராடம் மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம் சுபாம், பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழ்ச்சிகளுக்கு நல்ல நாட்கள் தேவைப்படுவோர் ஃபோன் மூலமே தொடர்பு கொள்ள வேண்டும் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் மாதம் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்ப்பிறை பௌர்ணமி திதி ரேவதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சுக்கிரபதோரை விருச்சக லக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம் பரணி பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் போர் போட்டுக்கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்